அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்ஜிக்கே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது ஒரு மெயின் ஏரியாலேயே இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டமில் அமைஞ்சிருக்கேன் மெயின் ஏரியால இலா நகர் பஸ் ஸ்டாப்புக்கு நேர் ஆப்போசிட்ல வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி ரோடு முகப்பிலேயே வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க மொத்தமா அறுபத்தி ஓரு சென்ட் இருக்குது ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது ஒரு சென்ட்டோட விலை பத்து லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன் அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க மதுரை மாவட்டமில் மண்டேலா நகர் பஸ் ஸ்டாப்புக்கு நேர் ஆப்போசிட்லேயே ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க நெகோஷியபிள் எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்